சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு சபிக்கப்பட்ட ஜாதகங்கள் எது எது, சரிங்களா? சபிக்கப்பட்ட ஜாதகர்கள் யார் யார் அப்படிங்கிற அந்த வீடியோ வீடியோவோட தலைப்பு சபிக்கப்பட்ட ஜாதகங்கள். அது வந்து ரெண்டாம் ஸ்தானம் ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கெட்டிருந்த ஜாதகர்கள். ரெண்டாம் ஸ்தானம் கெட்ட அமைப்புகளுடைய ஜாதகர்கள் வந்து இந்த விதியில் வந்து வருவாங்க. இன்னும் சொல்கிறேன், இந்த முதல் விதி வந்து ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது கெட்டவங்க வந்து இந்த அமைப்புகளில் வருவாங்க, சரிங்களா? ரெண்டாம் ஸ்தானத்தில் வந்து பாவகிரகங்கள் இருந்ததுன்னா, சரிங்களா, ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிருந்தார்னா, ரெண்டாம் அதிபதி கெட்டு ரெண்டாம் ஸ்தானத்தில் பாவகிரகங்களும் இருந்து தசையும் நடப்புக்கு வரப்போது அவங்களுக்கு வந்து இந்த நிலைமை ஏற்படும், சரிங்களா? சபிக்கப்பட்ட ஜாதகங்கள் அப்படிங்கிறது அந்த நிலை வந்து சபிக்கப்பட்ட நிலை அப்படிங்கிறது இதில் வந்து வெளிப்படும், அதிகமாக வெளிப்படும், சரிங்களா? டோட்டலாகவே வந்து எல்லா தசாபுத்தி காலங்களிலுமே ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது கெட்டிருந்ததுன்னா இங்கே வந்து மற்ற எந்த ஸ்தானங்கள், அதாவது ஒன்பதாம் ஸ்தானம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், சரிங்களா? அஞ்சாம் ஸ்தானம் ஒன்பதாம் ஸ்தானமும் நல்லா இருந்தால் பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஸ்தானங்கள் நல்லா இருந்தாலுமே இந்த ரெண்டாம் ஸ்தானம் வந்து கெட்டிருந்தது அப்படின்னா அது வந்து அனுபவிக்க முடியாது, சரிங்களா? அனுபவிக்க முடியாதது போன்ற விதிகள் உண்டாகும். இதற்கடுத்தாற் போல் சனி சனி பகவான் வந்து நோய்களுக்கு காரகர். இப்போ எப்படி ஜா ஒரு ஜாதகரோட உடம்புல வந்து நோய்கள் பல்வேறு காரணங்களில் உண்டாகுதோ அது மாதிரி சனியோட அமைப்பில் வந்து பல்வேறு தீ அமைப்புகளால் சனி சூழப்பட்டிருந்தால் அவர் வந்து நோயை போல் செயல்படுவார், சரிங்களா? ஜாதகரோட அமைப்பில் அவர் நோயாளியை போல் செயல்படுவார், சரிங்களா? ஏன்னா கர்மக்காரகர் அப்படிங்கிறதுனால செயல்காரகர், அதனால் வந்து அவர் கெட்டு போயிருக்கும்போது வந்து அது ஒரு நோயாயிரு ஜாதகத்தில்.
ஏழாம் இடத்துல சனி இருந்தார்னா, லக்னத்தில் சனி இருந்தார் அப்படின்னா அந்த அமைப்புகளில் சேரும். அது வந்து ஜாதகருக்கு வந்து நிறைய சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டி இருந்தாலுமே வந்து வாழ்க்கை துணை வழிகளில், நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் எல்லாமே வந்து அவங்க அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. நண்பர்கள், வாழ்க்கை துணைவர்கள், உறவினர்கள் உறவினர்களாக வந்து இருக்க மாட்டாங்க. நண்பர்கள் நண்பர்களாக இருக்க மாட்டாங்க. வாழ்க்கை துணை வாழ்க்கை துணையாக இருக்காது. சரிங்களா? ஜாதகர்கிட்ட வந்து எந்த நேரமுமே ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து அவங்க வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க ஜாதகர்கிட்ட. சரிங்களா? ஜாதகருக்குமே அவங்க மேலே வந்து நம்பிக்கை இருக்காது. அவங்க எல்லாமே உரியவர்கள் தான். நண்பர்கள் இருப்பாங்க, அதாவது வாழ்க்கை துணை இருக்குது, உறவுகள் இருக்குது. அந்த உறவுகள் எல்லாமே வந்து பரஸ்பரம் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஜாதகருக்குமே அவங்க மேலே நம்பிக்கை இருக்காது, அவங்களுக்குமே ஜாதகர் மேலே நம்பிக்கை இருக்காத மாதிரி செயல்படுவாங்க. சரிங்களா? அனைத்துமே இருந்தாலுமே வந்து ஜாதகர் வந்து ஏதாவது பேச ஆரம்பித்தாலே வாழ்க்கை துணை வந்து வாயை மூடுங்க அப்படிம்பாங்க. சரிங்களா? வாயை மூடுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து கடும் உளைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். சரிங்களா? வாயை திறந்தாலே வந்து வாயை மூடுங்க அப்படிம்பாங்க, ஒரே அமுக்கு அமுக்குவாங்க. இதுக்கு வந்து இந்த ஒரு விதி மட்டுமல்ல, லக்னாதிபதி வலு குறைந்து ஏழாம் அதிபதி வலுவடைந்தாலும், ஏழாம் ஸ்தானம் வலுவடைந்தாலும், லக்ஸ்தான லக்னஸ்தானம் கெட்டு ஏழாம் ஸ்தானம் வந்து வலுவடைந்தாலும் வந்து வாழ்க்கை துணையின் கை வந்து ஓங்கும். சரிங்களா? வாழ்க்கை துணையோட கைகள் ஓங்கி இருக்கும். இதற்கடுத்த போல் வந்து உறவுகள் உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேருக்கு தான் வந்து உறவுகள் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? நான் எம்மட பேசுவாங்க. சரிங்களா? நல்லா இருக்கிறீங்களா, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு உறவு பேரை சொல்லி அழைப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து உதவிகள் என்று வரும்போது ஆலோச உதவிகள் என்று வரும்போது கருத்துக்கள் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கருத்துக்கள் வந்து நம்மளுக்கு உதவாது. அந்த உதவாத கருத்துக்கள், உதவாத புத்திமதிகள் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க உறவுகள் அப்படின்றது. சரிங்களா? அந்த ஏழாம் ஸ்தானம் வந்து தீய அமைப்பில் இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? அடுத்து லக்னாதிபதி. லக்னாதிபதி வந்து எட்டாம் அதிபதி கூட சேர்ந்து, சரிங்களா, அல்லது எட்டாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தார்னா இவங்க வந்து எண்ணும் எண்ணங்கள் எண்ணும் எண்ணங்களே தவறான முடிவுகளை வந்து கொடுக்கும். அதிகமான மறைமுகமான எண்ணங்களை கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கை இல்லாத தன்மைகளை கொடுக்கும், சந்தேகங்களை கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து ஜாதகர் வந்து பல நபர்களால் ஏமாற்றப்படுவார், ஜாதகரும் ஏமாற்றுவார். சரிங்களா? ரெண்டுமே வந்து இருக்குது. எட்டாம் அதிபதி கூட லக்னாதிபதி சேர்ந்திருந்தால், அதாவது எட்டாம் ஸ்தானத்தில் லக்னாதிபதி இருந்திருந்தா, சரிங்களா, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. ஜாதகரோட எண்ணங்களே விரயத்தை நோக்கி தான் போகும். ஜாதகரோட எண்ணங்களே நஷ்டங்களை நோக்கி தான் போகும். ஜாதகரோட எண்ணங்கள், அவரோட சிந்தனைகள் எல்லாமே வந்து பிரச்சனைகளுக்குரியதாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது அனைத்து கிரகங்களுமே வந்து முக்கியம்தான் ஜாதகத்தில். ஜாதகத்தில் வந்து அனைத்து கிரகங்களுமே முக்கியம்தான், அனைத்து ஸ்தானங்களும் முக்கியம்தான். இதுக்கு எல்லாமே வந்து கேபிட்டல் மாலுமி அப்படிங்கிறவர் வந்து லக்னாதிபதி. சரிங்களா? லக்னத்தை இயக்குபவர் லக்னாதிபதி. பன்னெண்டு ஸ்தானங்களையும் இயக்குபவர் லக்னாதிபதி தான். அவர் ஒரு கேப்டன். லக்னாதிபதி ஒரு கேப்டன். அந்த கேப்டன் வந்து நல்ல நிலையில் இருந்தால் ஒரு கிரகம் வந்து கெட்டு இருந்தாலுமே அதுக்குண்டான தீர்வுகளை அப்படிங்கிறது வந்து ஜாதகரே வந்து கண்டுபிடிப்பார். அந்த உதவிகள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? கேதுவே கூட, கேது எதுக்குமே வந்து விரக்தியை கொடுப்பவர், எதுவுமே வேண்டாம்ங்கிறவர், எதுவுமே வந்து பலன்களை வந்து தடை செய்பவர் கேது, முடக்கம் செய்பவர், அது இல்லாமல் செய்பவர் கேது தான். நவ கிரகங்களே கேது ஒருவர் தான் வந்து அந்த பலன் இல்லாமல், சுத்தமாக இல்லாமல் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி செய்பவர் கேது தான். அவரே வந்து கெட்டு போயிருந்தாலுமே அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறதுமே போதும் அப்படிங்கிற மனநிலையும் வந்து இருக்காது. அதனால கேது முக்கியம் தான் ஜாதகத்தில். கேதுவும் கெட்டுவிடக்கூடாது. கேது கெட்டிருந்தாலே வந்து மருத்துவங்கள், சரிங்களா, மருத்துவம் சார்ந்தது எதுவுமே வந்து ஒரு எளிதில் வந்து எதுவுமே வந்து நிலையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுலையுமே பற்று வைக்கிறதுலையுமே வந்து ஜாதகர்களுக்கு வந்து குறைபாடுகளை கொடுக்கும். பற்று வைக்கிறது வந்து அதிகமான ஒரு ஆவல் கொடுத்து அதில் குறை, அதன் மூலம் குறைபாடுகளை கொடுக்கும். கேது கெட்டிருந்தாருன்னா, கேது கெட்டிருந்தாலே வந்து பற்று என்பது அதிகமாக இருக்கும். சரிங்களா? பற்று என்பது அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கேது கெட்டிருந்தாருன்னா அதன் மூலம் குறைபாடுகளை கொடுப்பார் கெட்ட கேது. சரிங்களா? அதனால் கேதுவும் கூட முக்கியம்தான். நவ கிரகங்களும் முக்கியம்தான். அசுப கிரகங்கள் வந்து கெட்டிருக்கணும், பாவ கிரகங்கள் வலுத்திருக்கணும் அப்படின்னாலாம் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு நிலையோடு வந்து நிறுத்திக்கணும். சரிங்களா? அதிகமாக ஒரு காரகம் ஒரு க கிரகம் வந்து கெட்டுச்சு அப்படின்னா அதன் காரகங்கள் வந்து ஜாதகருக்கு இருக்காது. அனைத்து கிரகத்தோட காரகங்களும் சேர்ந்தது தான் வந்து இவ்வுலக வாழ்க்கை, மனித வாழ்க்கை அப்படிங்கிறது. ம் சரிங்களா? ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து உங்களோட ஜாதகம் வந்து கொடுப்பினை இவ்வளவு தான், அதாவது உங்களோட விதி இவ்வளவு தான், அதனால் நீங்கள் வந்து இதை அனுபவிச்சா தான் தீரணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அவர் வந்து யார் அவர் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருப்பார். சரிங்களா? அவரே வந்து நம்பிக்கையை சிதைந்திருப்பார். சிதைந்திருக்கும் நிலையில் நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லி மேலும் அவங்கள வந்து சிதைக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து பலகீனன் அப்படிங்கிறது வந்து சொல்வது பாவம். சரிங்களா? ஒருத்தர் வந்து பலவீனம் பலவீனன் உங்களால் முடியாது, ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்குது, அதனால் உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அது அமைப்புகள் விதி இருந்தாலுமே வந்து நான் வந்து ஓப்பனாக அப்படி சொல்கிறதில்ல. சரிங்களா? அது முக்கியமான விதிகள் என்ன நடக்க போகுது, அதுக்கு எச்சரிக்கையான தேவைகள், எச்சரிக்கையான செயல்பாடுகள் என்னவோ அதையெல்லாம் நான் சொல்லுவேன். ஆனால் வந்து நம்பிக்கையை சிதைக்கும் அளவுக்கு ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரி நான் வந்து ஜாதகருக்கு அட்வைஸ் கொடுக்க மாட்டேன். சரிங்களா? உங்களுக்கு இவ்வளவு தான், நீங்கள் போங்க, நீங்கள் அது அதுதான் நடக்குது, அதனால நீங்கள் அதுக்கு உண்டான என்ன பண்ண போகிறீங்க, என்னால் கம்முன்னு இருங்க, அப்படி தான் இருக்குது அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். சரிங்களா? இதுக்குமே வந்து செய்கின்ற முயற்சிகள் அப்படிங்கிறது வந்து செஞ்சுட்டே தான் இருக்கணும். செய்கின்ற முயற்சிகள் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். கிடைப்பது கிடைக்கட்டும், அதுக்காக வந்து மனம் தளர்ந்து விடக்கூடாது. அவங்கள வந்து நம்ம வந்து மேலும் வந்து நம்பிக்கையை வந்து சிதைக்கக்கூடாது. சரிங்களா? ஒருத்தர் வந்து யோகின்னு தான் சொல்லணும், அவயோகின்னு எப்படி சொல்ல முடியும்? சரிங்களா? பலம் உள்ளவன் பலமானவன் எதையுமே நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். எதுவுமே முடியாது, அனைத்துமே வந்து முடியாது அப்படின்னு வந்து சொல்வது வந்து ஒரு பாவச்செயல் அப்படிங்கிற மாதிரி கூட வரும். ஏன்னா அவருக்கு வந்து ஏதோ ஒரு அமைப்பில் வந்து நம்பிக்கை இருக்கலாம். சரிங்களா? அந்த நம்பிக்கையை நம்ம வந்து சிதைக்கக்கூடாது. சரிங்களா? அதாவது சபிக்கப்பட்ட ஜாதகங்கள், சபிக்கப்பட்ட ஜாதகர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விதிகள் இருக்குது. அந்த விதிகள் சொன்னோம்னா வந்து அந்த அமைப்புகள் உள்ளவங்களுக்கு வந்து சங்கடமாகும். சரிங்களா? அதாவது இப்போ நான் சொன்ன விதிகள் வந்து பொருந்தும். மேலும் வந்து துல்லியமாக வந்து சொல்லணும்னா நிறைய விதிகள் இருக்குது. அந்த விதிகள் வந்து சொன்னோம்னா நானே வந்து இந்த கருத்துக்கள் வந்து சொல்லி அவங்கள வந்து பலகீனப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? நான் சொன்னது இப்போது நிறைய பேர்த்துக்கு இருக்குது, இந்த அமைப்புகள் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. எனவே வந்து இத்தோடு வந்து நான் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.